This video is sponsored by eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
நடிகை நித்யா மேனன் காதல் பண்ணது எத்தனை முறை தெரியுமா? ஒவ்வொரு முறையும் இதயம் உடைஞ்சு போச்சாம். திருமணம் நடந்தா ஓகே, நடக்கலைனாலும் ஓகேன்னு சொல்றாங்க. வாங்க சினிமா ஜங்கில இதை பத்தி விவரமா பேசுவோம். வணக்கம் நண்பர்களே, உங்களை சினிமா ஜங்கி சேனலுக்கு வரவேற்கிறோம். சினிமா உலகத்தோட சூடான அப்டேட்ஸ், நடிகர்களோட பேட்டிகள் மற்றும் பல செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பேவரைட் நடிகையான நித்யா மேனனோட ஒரு ஓப்பன் டாக் பேட்டியை பத்தி பேச போறோம். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, நித்யா மேனன் தமிழ் சினிமாவில் படு பிஸியா இருக்காங்க. மலையாளத்துல குழந்தை நட்சத்திரமா ஆரம்பிச்சு பிறகு ஹீரோயினா மாறி இந்திய அளவுல பேர் எடுத்தவங்க நித்யா மேனன். தமிழ்ல வெப்பம் மாதிரி படங்களை நடிச்சாலும் அவருக்கு சரியான பிரேக் கிடைக்கல. அதே சமயம் மணிரத்னம் இயக்கின ஓகே கண்மணி படமும் பெருசா கிளிக் ஆகல. ஆனாலும் திருச்சிற்றம்பலம் படம் மூலமா தனுஷுக்கு ஜோடியா நடிச்சு மெகா ஹிட் கொடுத்தாங்க. அந்த படத்துக்காக தேசிய விருது கூட வாங்கினாங்க. திருச்சிற்றம்பலம் படத்துக்கு அப்புறம் அவங்களோட மார்க்கெட் தமிழ்ல செம ஏறுமுகமா இருக்கு. ரவி மோகனுக்கு ஜோடியா காதலிக்க நேரமில்ல படத்துல நடிச்சாங்க. இப்போ விஜய் சேதுபதிக்கு ஜோடியா தலைவன் தலைவி படத்துல நடிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை குஷிப்படுத்தி இருக்கு. அடுத்ததாக தனுஷோட இட்லி கடை படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. தனுஷை இயக்கின இந்த படம் விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. இப்படி நித்யா மேனன் இப்ப தமிழ் சினிமாவில பிஸி மோட்ல இருக்காங்க. இப்போ மெயின் டாபிக், நித்யா மேனன் சமீபத்துல ஒரு தனியார் ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில அவங்க சொன்ன விஷயம் சோசியல் மீடியால செம ட்ரெண்ட் ஆகியிருக்கு. அந்த பேட்டியில அவங்க பேசுனது என்னன்னா, நான் சின்ன வயசுல இருந்தே தனியா தான் வளர்ந்தேன். அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, என் பாட்டி தான் என்ன வளர்த்தாங்க. நண்பர்கள் இருந்தாலும் நான் எப்பவும் கொஞ்சம் தனியாவே இருப்பேன்னு சொல்றாங்க. காதல் பத்தி பேசும்போது எத்தனை முறை காதலிச்சேனோ அத்தனை முறை என் இதயம் உடைஞ்சு போச்சுன்னு ஒரு ஷாக்கிங் விஷயத்த சொல்லியிருக்காங்க. மேலும் எனக்கு ஒரு நல்ல துணையோட அழகான வாழ்க்கை வாழணும்னு கனவு இருந்துச்சு. ஆனா அப்படி ஒரு ஆளு இன்னும் கிடைக்கல. இப்போ எல்லா உணர்வுகளையும் விட்டுட்டு தனிமையை ரசிக்க ஆரம்பிச்சுட்டேன். ரத்தன் டாட்டாவும் திருமணம் பண்ணலையே, அதே மாதிரி நானும் தனிமையை என்ஜாய் பண்றேன். ஆனா நல்ல ஆளு கிடைச்சா நாளைக்கு கல்யாணம் பண்ணிப்பேன். திருமணம் நடந்தாலும் ஓகே, நடக்கலனாலும் ஓகே. இப்போ ஆன்மீக பாதையில போயிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேட்டி இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகியிருக்கு.
நித்யா மேனனோட இந்த ஓப்பன் டாக் ரசிகர்களை ரொம்பவே டச் பண்ணிருக்கு. ஒரு பக்கம் அவங்க இதயம் உடைஞ்ச கதையை கேட்டு சோகமா இருந்தாலும் தனிமையை ரசிக்கிற அவங்க மனசு பலருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. இதனால அவங்களோட ஃபேன் பேஸ் இன்னும் வேகமா வளருது. ஓகே நண்பர்களே, நித்யா மேனனோட இந்த வைரல் பேட்டி பத்தி எல்லாமே இப்ப தெரிஞ்சிருக்கும். அவங்க காதல், திருமணம், தனிமை பத்தி பேசுனது உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சினிமா ஜங்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான சினிமா அப்டேட்ல மீண்டும் சந்திக்கிறோம்.